கெட்டவர்.
இல்ல தர்மர் கர்ணனும் இருக்காங்க. கர்ணனும் தான் வந்து தியானம் செஞ்சா குடைவள்ளல்னு சொல்றாங்க.
ஆமா.
தர்மரும் தான் தானம் செஞ்சாரு.
ம்
ஏன் குறிப்பிட்டு கர்ணனுக்கு மட்டும் குடைவள்ளல்னு பேரு?
என்ன?
தர்மர் தானே கொடுத்த.
ஆமா, முன்கை நீண்டா முழங்கை நீளும்னு ஒரு பழமொழி.
ம்
ஒரு பொற்குவியலை பெரிய மலை மாதிரி தங்க குவியலை வச்சு தர்மரை கூப்பிட்டு ஏழைகளுக்கு கொடுக்க சொல்லி சொன்னாங்களாம் பாண்டவர்களுக்கு மூதாதையர்.
யாரு மூதாதையர்? யாரு அத சொன்னா பேரை சொன்னா உங்களுக்கு சொல்லுங்க முத.
கண்ணன் கண்ணன் சொல்றாருன்னு வச்சுக்க, கதையை சொன்னா கேளுமா. இப்ப அவருக்கு தர்மர் என்ன பண்றாரு, காலையில இருந்து அள்ளி அள்ளி வர வர ஏழைகளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு.
சரி.
அதே மாதிரி கர்ணனை கூப்பிட்டு ஒரு பெரிய மலை மாதிரி தங்க குவியலை வச்சு நீ ஏழைகளுக்கு இப்ப தானம் பண்ணு பாடினாரு.
ம் சரி
ஒரு பல ஏழைகளை மொத்தமா கூப்பிட்டு ஆளு கொஞ்சமா எடுத்துக்கிட்டு போங்கன்ட்டு போயிட்டார்.
சரி.
இதுதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம்.
அதான் அர்ஜுனன் வந்து கேட்டானா, எங்க அண்ணனும் தான் தானம் செய்யறான் சொல்லிட்டீங்களே, எங்க அண்ணனும் தான் தானம் செய்யறான், ஆனா எங்க அண்ணனை கூட இல்லைன்னு சொல்லாம நீங்க ஏன் கண்ணா வந்து கர்ணனை சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டானா. அதுக்கு என்ன பண்ணார அர்ஜுனா, நீ என் கூட வா அப்படின்னு சொல்லி அந்தணர் வேடம் அணிஞ்சு போனாங்களாம். யாரு? கண்ணனும் அர்ஜுனனும். அப்படி அணிஞ்சு போகும்போது என்ன பண்ணாங்களா, தர்மரோட அரண்மனைக்கு போறாங்க. தர்மரோட அரண்மனைக்கு போய் கேட்கிறாங்க, நாளைக்கு ஒரு யாகம் வளர்க்கறதா இருக்கும், எங்களுக்கு சந்தன கட்டைகள் வேணும்னு சொல்லி கேட்கிறாங்க தர்மர்கிட்ட. தர்மர் என்ன பண்ணாரு, வேலை ஆட்கள் ஒரு நாலு பேரை வர சொல்லி காட்டுல போய் எடுத்துட்டு வாங்கப்பா சந்தன கட்டையன்னு சொல்லிட்டாரு. அவங்க என்ன பண்றாங்க, போய் பாக்குறாங்க. அது மழைக்காலம், எல்லா கட்டையும் ஈரமா கிடக்கு. அப்ப வந்து சொல்றாங்க கட்டையெல்லாம் ஈரமா கிடக்கேன்னு சொல்ல. அதுக்கு தர்மர் என்ன சொல்றாரு, ரெண்டு நாள் கழிச்சு வாங்க, நான் சந்தன கட்டையை எடுத்து வைக்கிறேன், வந்து எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி அந்த அந்தணர்கிட்ட சொல்லி அனுப்பிட்டாங்க. கண்ணன் என்ன பண்ணா, வா நம்ம கர்ணனோட வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரா. கர்ணனோட வீட்டுக்கு போனா கர்ணன் போய் இது மாதிரி கேட்கறாங்க, நாளைக்கு ஒரு யாகம் வளர்க்கணும், எங்களுக்கு சந்தன கட்டைகள் வேணும்னு சொல்லி கேட்க. கர்ணன் என்ன பண்ணானா, இதுவோ மழைக்காலம், எல்லாமே ஈரமா கிடக்கும், அதனால என்ன பண்ணானா, தன்னோட அந்த வீட்டுல இருந்த அந்த கதவு சந்தன கதவு கட்டையை உடைச்சு கொடுத்தானா. இத தர்மத்தை கேட்டிருந்தாலும் அவன் கொடுத்திருப்பான், ஆனா எப்படியாச்சும் கொடுக்கணுன்ற மனசு யாருக்கிட்ட இருந்துச்சு, கர்ணன் கிட்ட தான் இருந்துச்சு. அதனாலதான் உன்னை குடை உள்ளன்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லி அன்று கர்ணன் சொன்னானா. ஏங்க
இப்ப நீ சொன்னியே கர்ணன் சந்தன மரத்துக்கு கதவையே உடைச்சு கொடுத்தாருன்னு.
சரிங்க, ம்
கர்ணனுக்கு சொல்ல ஆயிரம் இருக்கு.
ஆமா
சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு அந்தணர் வர்றாரு, ஐயா ஏதாவது கொடுங்கன்னு.
சரி, ஆ
பக்கத்துல இருந்த ஒரு எண்ணெய் கிண்ணம் தங்க கிண்ணம் அப்படியே எடுத்து கொடுத்தாராம் இடது கையால. அப்ப கூட இருந்தவர் இடது கையால தானம் பண்ணக்கூடாது, கொடுக்கலாமா? அட விடுப்பா, கையை கழுவி வந்து எடுக்கிறதுக்குள்ள மனசு மாறி கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினைச்சாச்சு, எப்படி கொடுத்தானா?
என் மனசு மாறிடுமே, குடுக்குற மனசு
கொடுத்தா சரி. நாளை நாளை அன்னதானம் செய்யல.
எல்லாமே கர்ணன் கொடுத்தால, கர்ணன் செய்யாத தானம் எதுங்க?
நாளை என்பதை இன்று செய், இன்று என்பதை நாளை செய், இப்பவே செய்.
கிடையாது கிடையாது.
என்ன கிடையாது?
கர்ணன் இன்னொரு தானமும் செய்யலையே,
என்ன அன்னதானம் தான் செய்யல, அப்புறம் இன்னொரு தானம் என்ன?
தானமும் செய்யல.
அன்னதானம் செய்யல. எல்லாரும் ம்
குருஷேத்திர போர் நடந்துச்சு.
இந்த குருஷேத்திர போர் நினைச்சு சொல்லுங்க.
ஒன்னா முடிச்சிருவோம் கொஞ்சம். இப்ப கர்ணன் யாருன்னு பாத்தீங்கன்னா சகசர குண்டலன்னு ஒருத்தன் பெரிய அசுரன்.
ம் சரி, முற்பிறப்புல.
ஆமா, அவனுக்கு ஆயிரம் கவச குண்டலங்கள் இருந்தது.
ஆ ஆமா.
அவனை அழிக்கவே முடியல.
ம்
ஆயிரம் கவச குண்டலங்களை ஒரு கவசமும் ஒரு குண்டலத்தையும் அறுக்கணும்னா அவனுக்கு ஆயிரம் ஆண்டு தவ வலிமை வேணும்.
ம்
ஆயிரம் ஆண்டு தவ வலிமை வேணும்னா யார் செய்ய முடியும்?
அது விஷ்ணு பகவான் தான் பண்ணாரு.
நாராய நாராயணனும் நரனுமான இந்த கண்ண பரமாத்மாவும் அர்ஜுனனும் தான் போன ஜென்மத்துல நரனும் நாரணனாக மாறி மாறி தவம் இருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கவச குண்டலங்களை அறுத்து ஒரு கவச குண்டலத்தோட சூரியன் ஐக்கியமான அவன் தான் குந்தி வயிற்றுல இருந்து அங்க வந்தான்.
ம் ம்
இது இந்த கதை.
ம் அடைக்கலம் புகுந்தனால அதுக்கப்புறம் கர்ணனா வந்து, அப்ப கர்ணன் நல்லவன் கிடையாது.
அவன் அவன் கொடுக்கும் போதே சொல்லிட்டான், நீ பெரிய கொடை வள்ளலாக வருவாய்ன்னு.
ம் ம்
அந்த வாக்குத்தான் அவன் கொடை வள்ளலாக வந்தது காரணம்.
சரிங்க, என்னமோ சொன்னீங்களே,
இப்ப என்னமா கேட்டிய இப்ப என்னமா கேட்டிய தர்மன் பொய் சொன்னானா?
கர்ண கர்ணன் செய்யாத தானம் அன்னதானம்னு சொன்னீங்க.
ஆமா
ஆமா, கர்ணன் செய்யாத தானம் அன்னதானம், அது எப்போ அவனுக்கு தெரியும் அப்படின்னா சொர்க்கத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஆமா,
ஏன்னா பொதுவாகவே சொர்க்கத்துல பசிக்காது, தாகம் எடுக்காது. ஆனா கர்ணனுக்கு என்ன பண்ணுச்சுச்சான்? பசிச்சுச்சான், தாகம் எடுத்துச்சான். அப்படி தாகம் எடுக்கும் போதுதான் கூப்பிட்டு கேட்கிறான், சொர்க்கத்துல இருந்தா பசிக்காதே தாகம் எடுக்காதே, எனக்கு மட்டும் ஏன் பசிக்குது அப்படின்னு சொல்லி நாரத மகரிஷி கூப்பிட்டு கேட்கிறாரு. அப்படி கேட்கும் போதுதான் கர்ணா நீ என்ன பண்ற, உன்னுடைய ஆள்காட்டி விரலை எடுத்து வாயில வச்சுக்க பாடு சொன்னான. அந்த ஆள்காட்டி விரலை வாயில எடுத்து வச்சோன்னா அவனுக்கு பசிக்கலையா, தாகம் எடுக்கலையா. அந்த ஆள்காட்டி விரலை தன்னோட வாயில இருந்து எடுத்ததுக்கு அப்புறம் பசிக்க ஆரம்பிச்சான், தாகம் எடுச்சான். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கும் போதுதான் நாரதர் சொன்னாரா, கர்ணா நீ பூலோகத்துல இருந்தப்ப எல்லா தானமும் செஞ்ச, ஆனா நீ செய்யாத தானம் அன்னதானம் மட்டும்தான்.
யாரு சோறு?
ஆனா ஏன் உன்னுடைய ஆள்காட்டி விரல் மட்டும் அன்னதானம் சிறப்பு பெற்றுச்சு அப்படின்னா, அன்று நீ பூலோகத்துல வாழும் போது ரெண்டு வயசானவங்க வந்து கேட்டாங்க, இங்க அன்னச்சத்திரம் எங்கப்பா இருக்குன்னு சொல்லி. அப்ப உன்னுடைய ஆள்காட்டி விரலை வச்சு இந்த பக்கம் தான் இருக்குன்னு சொல்லி காமிச்சல்ல, அதனாலதான் உன்னுடைய ஆள்காட்டி விரல் மட்டும் அன்னதானம் சிறப்பு பெற்றுச்சு. அதனாலதான் உன் வாயில அதை எடுத்து வைக்கும் போது.
நம்ம நாட்டு நம்ம நாட்டுல அன்னதானம் சிறப்பு பெற்றதுக்கு இதுவும் ஒரு காரணம்.
ஆமாங்க, அன்னதானம்.